இப்பொழுது தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட விரும்புகிறார். ஹalleluya. Thank you Father. ஷபல துடபா கபல துடபல ஹந்தரபா ஷேகேரேதி கதுனா கரபா ஷகடபல ஹந்தரபா. ஒரு மணி நேர தேவ சமூகத்தில் நம்ம ஜெபிக்க போகிறோம். அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, நீ எந்த இடத்துல இந்த நேரத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, நீ எந்த இடத்துல இருக்கிறாய் என்பது முக்கியம் அல்ல. வேதம் சொல்லுகிறது, ஓ என்னை நோக்கி கூப்பிடுகிற எந்த ஸ்தானத்திலையும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த ஜெப நேரம் உங்க வாழ்க்கையை மாற்ற போகிறது. இந்த ஜெப நேரம் உங்க வாழ்க்கையை புரட்டி போட போகிறது. ஹalleluya. உங்க தரித்திரங்கள் எல்லாம் மாறும், உங்களுடைய எல்லா போராட்டங்களும் மாறும், உங்களுடைய எல்லா பலவீனங்களும் மாறும். என்னோடு கூட இணைந்து கொள்ளுவீர்களா? என்னோடு கூட இணைந்து கொள்ளுவீர்களா? இந்த ஜெப நேரத்துல என்னோடு கூட இணைந்து கொண்டு, ஒருவேளை நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் அன்பு தேவ பிள்ளையே, உங்களால முழங்கால் பண்ணி ஜெபிக்க முடியும் என்றால் தேவ சமூகத்துல நீங்க முழங்கால் போட்டு ஜெபிக்க ஆரம்பிங்க. ஒருவேளை உங்களால எழும்பி நின்று கையை உயர்த்தி ஜெபிக்க முடியும் என்றால் உங்க கைகளை உயர்த்தி ஜெபியுங்க. உங்க இருதயத்தை தேவ சமூகத்தில் ஒருமனப்படுத்தி, உங்களுடைய உள்ளங்களை எல்லாம் தேவ சமூகத்தில் ஒருமனப்படுத்தி, உங்க சிந்தையில ஒருமனப்படுத்தி, உங்க சிந்தையை நீங்க ஒருமனப்படுத்தி கர்த்தருடைய சமூகத்தில் எல்லா தடைகளையும் மாற்றி போடுகிறவர் இப்பொழுது உங்களுக்கு முன்பதாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்குள்ளே அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். உங்க சிந்தையை கெடுக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளும் இப்பொழுது நீங்கள் ஒருமனப்பட்டு தேவ சமூகத்தில் உங்க கைகளை உயர்த்தி முழங்கால் பண்ணிட்டு அவரை நோக்கி இயேசுவே என்று சொல்லி கூப்பிடுகிற இந்த வேளையில, ஹalleluya, உங்க தடைகள் உங்களுக்கு முன்பதாய் நொறுங்க போகிறது. உங்க வாழ்க்கையில் இருக்கிற உங்கள் தடைகள் எல்லாம் நொறுங்கி போகிறது. ஹalleluya. தேவனுடைய வல்லமை இப்பொழுது வெளிப்படுகிற ஒரு நேரம். ஷபலஹ துர்போ செகரதி கபலபா லேமாரா கதலபோ செகரதி கபலதரபா. ஓ thank you Father. இயேசுவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இயேசுவே நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஹalleluya. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்தில் நான் இறங்கி வருவேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த நேரத்தில் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் எந்த ஸ்தானத்தில் எந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த இடத்திலே நீங்க இறங்கி வருவீராக.
இறங்கி வருவீராக. இந்த ஜெப அறையில இறங்கி வருவீராக. ஓ, இந்த ஜெபத்திலே தகப்பனை இணைந்து கொள்ளுகிற உம்முடைய பிள்ளைகள் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ, ஒருவேளை சிறைச்சாலைக்குள்ள இருக்கலாம், ஒருவேளை பலவீனப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல பெட்ல படுத்து கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. ஒருவேளை எழும்ப முடியாம, ஓ தேவ சமூகத்தில் அன்பு தேவ பிள்ளையே, ஒருவேளை நீ எழும்ப முடியாம கட்டில படுக்கையோட இருந்து கொண்டிருக்கலாம். நீ எந்த நிலைமையில இருந்தாலும் இப்பொழுது ஒருமனப்பட்டு தேவ சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பி. இயேசு உன் அருகிலே வருகிறார். Jesus is coming with you wherever you are. நீ எந்த இடத்துல இருக்கிறாயோ அந்த இடத்துல இயேசு வருகிறார். உன் சூழ்நிலையை மாற்றுவதற்கு, உன் படுக்கையை மாற்றுவதற்கு, உன் வாழ்க்கையை புரட்டி போடுவதற்கு, உன் தரித்திரங்களை மாற்றுவதற்கு, உன்னை ஆசீர்வதிப்பதற்கு, உன்னை மேன்மைப்படுத்துவதற்கு, உன்னை உயர்த்துவதற்கு இயேசு இப்பொழுதே கமிங், இப்பொழுதே வருகிறார், வருகிறார். உன் அருகில் நின்று கொண்டிருக்கிறார். இப்பொழுதே பார், இயேசு உன் அருகில் நின்று கொண்டிருக்கிறார். பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன் வலது கையை பிடித்து நான் உனக்கு துணையாய் நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். ஷேகரே பலதரமா லஹபா ஷகபலதரபா. நீங்கள் உயிரடைய போகிறீர்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, நீங்க உயிரடைய போகிறீர்கள். உங்க வாழ்க்கையில ஒரு புதிய ஜீவனை கர்த்தர் உண்டாக்க போகிறார். ரபாலா கபா ஷகதரபா கதரபா ஷெகரேதேரேதா லே மகந்தரபா. சமூகத்தில் உயர்த்தி கொண்டிருக்கிற இந்த வேளையில அன்பு தேவ பிள்ளையே, நீங்க வேற எதையோ சிந்தித்து கொண்டு இருக்காதங்க, வேற எதையோ பார்த்து கொண்டிருக்காதங்க. என்னோடு இணைந்து கண்களை மூடி வாயை திறந்து ஸ்தோத்திர பலிகளை நீங்க ஏறெடுங்க பார்க்கலாம். இயேசுவே ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. இயேசுவே உங்க நாமம் வாழ்க என்று சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுகிற ஒரு நேரம் இது. ஓ, நீங்கள் உயிர் அடைய வேண்டும். ஓ, ஒரு புதிய ஜீவனை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் விரும்புகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் விரும்புகிறார். நீங்கள் உயிர் அடைய வேண்டும், புதிய ஜீவனை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளையே, அன்றைக்கு எசேக்கியேலின் காலத்திலே வனாந்தரத்திலே உலர்ந்து போன எலும்புகள் உயிர் அடைந்ததை போல உலர்ந்து போன எலும்புகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டு மகா பெரிய சேனைகளை நின்றதை போல இந்த ஜெப நேரத்தில் தேவ சமூகத்தில் உலர்ந்து போயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களை உயிரடைய பண்ண போகிறார். கர்த்தர் உங்களை உயிரடைய பண்ண போகிறார். மகா பெரிய ஒரு சேனையாய் உங்களை ஒரு சேனையாய் நிறுத்துவதற்கு அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கென்று நிற்கிற ஒரு சேனையாய் கர்த்தர் உங்களை நிறுத்த விரும்புகிறார். இப்பொழுதே உன் எலும்புகளுக்குள் கர்த்தருடைய வல்லமை பாய்ந்து வருகிறது. உங்கள் எலும்புகளுக்குள்ள கர்த்தருடைய வல்லமை பாய்ந்து வருகிறது. உங்க சரீரத்திற்குள்ள கர்த்தருடைய வல்லமை பாய்ந்து வருகிறது. இப்பொழுது இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளே தேவ வல்லமை கிரியை செய்கிறது. அசுத்த வல்லமைகள் எல்லாம் வெளியேறுகிறது. இந்த ஜெப சத்தத்தை கேட்டுக்கொண்டும் அசுத்த ஆவியே, பொல்லாத ஆவியே, நீ இந்த சரீரத்துக்குள் இருக்க முடியாது. Get out in the mighty name of Jesus. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெப சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சரீரத்திலிருந்தும் இப்பொழுது அசுத்த வல்லமைகள், பிசாசின் கிரியைகள், கட்டுகள் இப்பொழுது விலகி போவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது ஜெபிக்கிறோம். ரபா கஷபத ரதல ரபா. உயிர் அடைய பண்ண போகிறார் கர்த்தர். இன்றைக்கு உங்களை உயிரடைய செய்ய போகிறார். உயிர் அடைய போகிறீங்க. புதிய ஜீவனை உங்களுக்கு கொடுக்க போகிறார். செத்து போன உங்க உறுப்புகள் எல்லாம், டாக்டர்கள் இந்த உறுப்பு செத்து போய்விட்டது, நுரையீரல் செத்து போய்விட்டது, ஹார்ட் செத்து போய்விட்டது, ரத்தம் எல்லாம் செத்து போய்விட்டது. இனி இந்த ரத்தம், இனி இந்த நுரையீரல், இனி இந்த இதயம் இனி செயல்படாது, இனி செயல்படாது என்று சொல்லி இருக்கலாம். கவலைப்படாத சகோதரி, கவலைப்படாத சகோதரா, இயேசு சுகமளிக்கிறார். இப்பொழுது இயேசு சுகமளிக்கிறார். இப்பொழுது இயேசு சுகமளிக்கிறார். கேள் இயேசுவே என்னை சுகமாக்குங்கப்பா, கேள் இயேசுவே என்னை சுகமாக்குங்கப்பா என்று சொல்லி நீங்க கேட்கிற இந்த வேளையில இயேசு உங்களுக்கு சுகத்தை தருகிறார். புதிய கிட்னி உங்களுக்கு உண்டாகிறது. புதிய இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். புதிய நுரையீரலை கர்த்தர் தருகிறார். உங்க ரத்தங்களை கர்த்தர் மாற்றுகிறார். உங்க ரத்த நாளங்களை கர்த்தர் மாற்றுகிறார். உங்க நாடி நரம்புகள் எல்லாம் உயிர் அடைந்து கொண்டிருக்கிறது. ஜீவ நீரூற்று இப்பொழுது புறப்பட்டு வருகிறது. ஜீவன் உண்டாகும்படிக்கு, நீங்கள் ஜீவன் அடையும்படிக்கு, உலர்ந்து போன பள்ளத்தாக்குல கடந்தது போல உங்க வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறதா? பள்ளத்தாக்குல இருந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் பள்ளத்தாக்குகள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. உங்கள் உயிர் அற்ற நிலைமைகள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த ஜெப நேரத்தில் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே உயிர் அடைவார்களாக. புதிய ஜீவன் உண்டாகட்டும். புதிய இருதயத்தை நான் உனக்கு தருவேன் என்று சொன்ன தேவன், ஹல்லேலூயா. இயேசுவே, உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரம் உம்முடைய ஆலயமாய் மாறட்டுமே. உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரம் உம்முடைய ஆலயமாய் மாறட்டுமே ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஷபலஹதரபா ரிகபஹந்தரபா கரபா. எசேக்கியேல் 37 அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 10வது வசனம் முடிய நான் வாசிக்கிறேன். இந்த வார்த்தையின் படி உங்களை கர்த்தர் இன்றைக்கு உயிரடைய பண்ண போகிறார். புதிய ஜீவனை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஹல்லேலூயா. உலர்ந்து போயிருக்கிற உங்க வாழ்க்கையை கர்த்தர் மறுபடியும் உயிரடைய பண்ண செய்ய போகிறார். Thank you Father, thank you Jesus. கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்தது. கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவிலே நிறுத்தி என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது. அவைகள் உலர்ந்ததுமாயிருந்தது. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிர் அடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களை ஆவியை கட்டளை இடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசை உண்டாகி ஒவ்வொரு எலும்பு தன் தன் எலும்போடு சேர்ந்து கொண்டது. நான் பார்த்து கொண்டிருக்கையிலே இதோ அவைகளின் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று. மேற்புறமெங்கும் தோலினால் மூடப்பட்டது. ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது. அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசனம் உரை, மனுபுத்திரனே, நீ தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே, நீ காற்று திசை நான்கிலும் இருந்து வந்து கொலையுண்ட இவர்கள் உயிர் அடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல் என்றார். எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிர் அடைந்து காலூன்றி மகாபெரிய சேனைகள் நின்றார்கள். இந்த ஜெப வேளையில இந்த ஜெப சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, இப்பொழுது உங்களை பார்த்து, இப்பொழுது உங்களை பார்த்து நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய கரம் என் மேல் அமர்ந்திருக்கிறது. கர்த்தருடைய கரம் என் மேல் அமர்ந்திருக்க தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு மேல் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். உயிரடைவீர்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது நீங்கள் உயிரடைவீர்களாக. ஆவியே இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே உயிரடைவதாக. ஷபலகதரபபா ஹalleluya, ஹalleluya. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது நீங்கள் உயிரடைவீர்கள் என்று சொல்லி மரித்து போன ஜீவிதம் இப்பொழுது உயிரடைகிறது. பெற்றுக்கொள். ஷபலதரபா ஷெபலஹந்தரபா. மரித்து போயிருக்கிற சில பேருடைய ஜீவியங்கள் எல்லாம் இப்பொழுதே கர்த்தர் உயிரடைய பண்ணி கொண்டிருக்கிறார், உயிரடைய செய்து கொண்டிருக்கிறார். உயிர் அடைகிறது, பெற்றுக்கொள்ளுங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஷகபலதரபா. உங்க கிட்னி பரிசோதிக்கப்படுகிறது இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால. உங்க கிட்னி இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமையினால் நிறைகிறது. கர்த்தருடைய வல்லமை உங்க கிட்னியை தொடுகிறது, சுகமளிக்கிறது, உங்க இருதயத்தை தொடுகிறது. பலவீனமா இருக்கிற உங்க இருதயம் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, பல முறை வந்துருச்சு, நான் எப்படி ஜீவனோடு இருக்கிறேன் என்று சொல்லி தெரியலாம இருந்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தருடைய கிருபை உங்க மேல வருகிறது. இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் ஒரு புதிய இருதயம் உங்களுக்கு தரப்படுகிறது. Jesus name. இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்ளுங்க இப்பொழுது. ஷபலஹந்தரபா ஷெகெரதி கபலரபா. புதிய ஜீவன் உண்டாகட்டும் அப்பா. புதிய ஜீவனை உண்டாக்குவீராக. புதிய ஜீவனை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. ஹalleluya. என் அன்பு தேவ பிள்ளையே, ஹalleluya. Thank you Father. இந்த ஜெப நேரத்துல என்னோடு கூட இணைந்து ஜெபித்த உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஆமென் சுகம் கொடுத்திருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நல்லவர். ஏன் இந்த ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, ஏன் இவ்வளவு நேரம் 10 நிமிடம் தேவ சமூகத்துல ஜெபத்தை ஏறெடுத்து இருக்கிறோம்? என் அன்பு தேவ பிள்ளை, இந்த 10 நிமிடம் அந்த ஜெப நேரத்திற்குள்ள ஹalleluya நாம் ஜெபிக்கும் போதே ஆண்டவர் கிரியை செய்து கொண்டிருந்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹalleluya. பரிசோதித்து பாருங்க, உங்க கிட்னியை பரிசோதித்து பாருங்க, உங்க நுரையீரலை பரிசோதித்து பாருங்க. போங்க டாக்டர் கிட்ட ரிப்போர்ட்டை கொண்டு தைரியமா போங்க.
இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சொல்லுகிறேன், இந்த ஜெபத்தின் சத்தத்தை கேட்டுக் கொண்டிருந்தவர்களே, தேவ சமூகத்தில் என்னோடு அமர்ந்து ஜெபித்த உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்க சரீரத்துல எந்த இடத்துல வியாதியோடு நீங்க இருந்தீர்களோ அந்த வியாதி இப்பொழுது இருக்காது இயேசுவின் நாமத்தினால. Jesus name. Hallelujah. Check பண்ணி பாருங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஹalleluya.